நாமக்கல்லில் வரும் சனிக்கிழமையன்று Vijay தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்கு காவல்துறை அனுமதி அளித்த இடத்தில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நேரில் ஆய்வு செய்து வருகிறார். இது குறித்தான விவரங்களுடன் செய்தியாளர் பரத்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பரத்குமார், விவரங்கள்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு Vijay வருகிற 27ஆம் தேதி சனிக்கிழமை அன்று நாமக்கல் மாவட்டத்திலும் அதே போல கரூர் மாவட்டத்திலும் அவர் பிரச்சாரம் செய்ய உள்ளார். இந்த சூழலில் இன்று நாமக்கல் மாவட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay நாமக்கல் மாநகரில் எங்கு பிரச்சாரம் செய்ய உள்ளார் என எதிர்பார்ப்பானது தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளிடையே எழுந்துள்ளது. ஏனெனில் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் சார்பில் நாமக்கல் பொய்யேரி கரையில் உள்ள மதுரை வீரன் கோயில் அருகே Vijay பிரச்சாரம் செய்ய இடமானது தேர்வு செய்திருந்தனர். ஆனால் அந்த இடத்திற்கு நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அனுமதி மறுத்துள்ளார். அதற்கு மாற்றாக காவல்துறை சார்பில் சேலம் சாலையில் உள்ள பழைய RTO அலுவலகத்திற்கு எதிரே Vijay பிரச்சாரம் செய்ய அனுமதியானது வழங்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் we. Anand Namakkal வருகை தந்துள்ளார். முதற்கட்டமாக சந்தைப்பேட்டை புதூரில் உள்ள செல்வ விநாயகர் திருக்கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். அதன் பின்னர் காவல்துறை சார்பில் அனுமதி அளிக்கப்பட்டுள்ள நாமக்கல் சேலம் சாலையில் உள்ள அந்த பழைய RTO அலுவலகத்திற்கு எதிரே உள்ள சாலையில் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் ஆய்வு மேற்கொண்டார். அதே போல தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அனுமதி கேட்கப்பட்ட அந்த பொய்யேரிக்கரை மதுரை வீரன் கோயில் அருகே அந்த இடத்தையும் ஆய்வு செய்தார். தற்சமயம் நாமக்கல் பூங்கா சாலையில் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் ஆய்வு செய்தார். இதன் பின்பு நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் செல்லும் அவர் Vijay பிரச்சாரம் செய்ய உள்ள இடம் தொடர்பாக ஆலோசனையானது மேற்கொள்ள உள்ளார். இந்த ஆலோசனைக்கு பிறகுதான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay நாமக்கல் மாநகரில் எங்கு பிரச்சாரம் செய்ய உள்ளார் என்பது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay நாமக்கல் வருவதற்கு இன்னும் 2 நாட்களே உள்ள நிலையில் காவல்துறை தொடர்ந்து அனுமதி அளிக்காமல் காலம் தாழ்த்தி வருவதால் தவெக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
பரத்குமார், விவரங்களுக்கு நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.